Spicy roll and ball ரெண்டுமே தயார். With mint chutney and tomato சட்னியோட தயாராகிடுச்சு. சாப்பிடுவாங்க. குட்டீஸுக்கு பிடிச்ச veg spicy roll.
Photo ஒன்று.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணுற குழந்தைங்களுக்காக வேண்டி வெஜ் ஸ்பைசி ரோல். அதுக்கு வந்து மின்ட் டிப்போட இப்போ வந்து அது குக் பண்ணுற இப்போ பொட்டேட்டோ அதுக்கு போடுற அந்த ஸ்பைஸ் இதுக்கு போடுறதுக்காக ஸ்டஃபிங்காக வந்து பொட்டேட்டோ ரெடி பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், நறுக்கி வைத்த வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிங்களா?
மஞ்சள். இப்போ எடுத்து வச்ச அந்த மசாலாஸ் எல்லாம் போட்டுக்கலாம். நல்ல ஃப்ளேவர் அந்த இதெல்லாம் போட்ட உடனே. வேக வைத்து மேஷ் பண்ண உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அதிகமாக குக் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. போதும்.